சிறகடிக்க ஆசை சீரியலில் முதல்லலாம் ரோஹிணியை பார்க்குறதுக்கும் விஜயாவை பார்க்குறதுக்கும் தான் நமக்குலாம் ரொம்பவே எரிச்சலாக இருக்கும். பட் இப்போ மீனாவை பார்த்தா அதை விட எரிச்சலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நாள் கழிச்சு அருண் வந்து இந்த ஒரு சீரியலில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஸோ அருண் வந்து முத்துவை ஆஸ் யூஷுவல் வம்பிழுக்கிற மாதிரி முத்து செல்வம் ரெண்டு பேரும் இளநீ குடிக்க போகிறாங்க. அதே இடத்துக்கு அருண் வந்து ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வராரு. ஸோ முத்துவை வந்து குத்தி காட்டுறாரு. குடிக்காதன்னு சொல்கிற பொண்டாட்டியை அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கான். அது ஏன் இப்போ இவன் தான் ஏன் தான் கல்யாணம் பண்ணுறான்னு தெரில, பாவம் இவங்க ஒய்ஃப் என்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்கன்ற மாதிரி கடுப்பேற்ற முத்து அடிக்க போகிறாரு. பட் செல்வம் தடுத்துறாரு. உனக்கு கோவம் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காக தான் அவன் இப்படி பண்ணுறான், தயவுசெய்து போய் கார் எடு, நான் காசு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஆஃப் பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயாச்சு. இன்னொரு பக்கம் எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமாக வந்து மிரட்டி கேட்குறாங்க ரோஹிணியை. இல்லை இல்லை கிளைண்ட்டை பார்த்துட்டு ஷோரூம் போனேன் அப்படின்னா மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னோடனே, இல்லை இல்லை என்ன பொய் சொல்கிறேன் அப்படின்னோடனே, நீ மீனாவை பார்த்து பேசின விஷயத்த நான் பார்த்தேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அது வந்து ஆண்டி அப்படின்னு இழுக்கிறாங்க. என்ன ஆண்டி சொல்லு கேட்குறேன்ல அப்படிங்கும் போது என்ன பேசின அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம ரோஹிணி வந்து சொல்கிறாங்க, அவங்கள தான் பார்த்து பேசினாங்க, யதார்த்தமாக தான் பார்த்தேன், போய் பார்க்கணும்லாம் நான் பார்க்கல அப்படின்னோடனே, என்னது மீனாவை பார்த்தீங்களா, நானும் போயிட்டு அவங்க வீட்டில் நேற்று பார்த்தேன் அப்படின்னோடனே, நீனும் பார்த்தியா, என்னை மதிக்காதவளை எப்படி நீங்கள் மாறி மாறி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டி நான் அப்படி தான் பார்ப்பேன் அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப தைரியமாக பேசிட்டு போகுது. இன்னொரு பக்கம் முத்து மாலை போட்டுட்டு வந்த உடனே இந்த வீட்டில் நான் நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு ரோஹிணி நம்ம விஜயாவும் அதே மாதிரி மனோஜ் ரெண்டு பேரும் மாறி மாறி பேச, நான் வெளியில் தங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டார் முத்து. விஜயாலாம் ஒரு பொம்பளைன்ற மாதிரி தான் ஒரு பக்கம் வந்து தோணுது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, எப்படியாவது மீனாவை சமாதானப்படுத்திடணும் அப்படின்ற மாதிரி முத்து வந்து மீனாவுக்கு வந்து இளநீ வாங்கி கொடுக்குறது என்ன, ஏன்னா மீனா அவங்க அம்மா தம்பி அப்படின்னு எல்லாருமே அந்த பூஜை இருக்குல்ல, மாலை போட்ட பூஜைக்காக வராங்க. அந்த டைமில் இளநீலாம் வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ண பார்க்குறாரு முத்து. என்னதான் கரெக்ட் பண்ணாலும் மீனாவோட வாயிலிருந்து உண்மையை வர வைக்க முடியாது. பட் சிரிச்சிட்டே அந்த இளநியை வந்து குடிக்கிறாங்க. மீனா ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் எரிச்சலாக இருக்குது. நாளைக்கே வந்து ஏதாவது உண்மை தெரிஞ்சு வீட்டில் பெரிய பிரச்சனையாகும் போது கூட தனியாக பார்த்து பேசினாங்க இல்லையா ரோஹிணி அண்ட் மீனா, அதை வந்து விஜயா அப்பா அப்படியே பிளேட்டை கூட திருப்பி போட்டுருவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மீனா தான் இப்போதைக்கு உண்மையை சொல்ல வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாமல் இருன்னு என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு ரோஹிணி அப்படியே மீனா மேலே பழிய போடவுமே நிறையவே சான்சஸ் இருக்குது. மீனாவுக்கு உண்மை தெரிஞ்சதுக்கு தெரியாமலே இருந்திருக்கலாம். ஏன்னா அதை வச்சு கதையை நகர்த்துறாங்களே தவிர மற்றவங்களுக்குலாம் தெரிய விடாமல் டேரக்டர் ரொம்ப பத்திரமா ரோஹிணியை பார்த்துக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சீரியல் பயங்கர மொக்கையாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு அருண் என்ட்ரி கொடுத்தாரு, அது மட்டும் தான். மற்றபடி பழைய மொக்கையை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காரு. இந்த சீரியல் எப்படி போகுது, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.